அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நாட்டில் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்பன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். நில்வளா மற்றும் கிங் கங்கைகளின் வெள்ள வட்டத்தில் இன்று மாலையும் பல பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை. கையிருப்பில் உள்ள எரிபொருள் போதுமானதென பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிப்பு. உப்பு விலையை நிலையாக பேணுவதற்கு உற்பத்தியாளர்கள் இணக்கம். ஈரானிய நிதியமைச்சர் அந்நாட்டு பாராளுமன்றத்தினால் பதவி நீக்கம். இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். நாட்டில் போதுமான அளவு எரிபொருள் கையிருப்பு காணப்படுவதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தெரிவிக்கின்றார்.
හැබැයි ඉන්ධන අර්බුදයක් කිසිසේත්ම ඉස්සරහට ඇති වෙන්න විදියක් නැත්තේ. ඇති වෙනවා නම් ඒගොල්ලෝ කියපු විදිහට මහත්තයා ඇති වෙන්න ඕනේ කරන්නේ නැති.
எரிபொருள் நெருக்கடி ஏற்படுவதற்கு எவ்விதத்திலும் இடமில்லை. அவ்வாறு உருவாகுவதென்றால் அவர்கள் கூறியதைப் போன்று முற்பதிவு செய்யாவிட்டால் 2 நாட்களுக்குள் ஏற்பட வேண்டும்.
එතකොට රටේ ඉන්ධන හිඟයක් ඇති වෙනවා නම් රටේ තෙල් නැති වෙන්න ඕනේ. එහෙම නැත්නම් තෙල් ගන්න සල්ලි නැති වෙන්න. ඔය දෙකම නෑ.
எரிபொருள் நெருக்கடி ஏற்பட வேண்டுமாக இருந்தால் நாட்டில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட வேண்டும், அல்லது எண்ணெயை பெற்றுக்கொள்வதற்கான பணம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
අපි මේ අවුරුද්දේ අගෝස්තු පහු වෙනකම් මේ සියලුම ඉන්ධන ඇනුම් කරුවා. සියලුම ඉන්ධන අපේ ටැංකිවල මේ වෙනකොට තව සති 3කට එහා ඉන්ධන ප්‍රමාණයක් අපේ ටැංකිවල තියෙනවා.
இவை இரண்டும் இப்போது பிரச்சனை இல்லை. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை எண்ணெய் இறக்குமதி செய்யப்பட்டு எமது தாங்கிகளில் நிரப்பப்பட்டுள்ளது.
කන්ටිනියුවස් තෙල් සැපයුමක් තියෙනවා.
தொடர்ச்சியாக எண்ணெய் விநியோகமும் உள்ளது.
ඒ කියන්නේ කිසිම කෙනෙකුට තෙල් පිළිබඳව රටේ ඉන්ධන හිඟයක් පිළිබඳව කිසි ගැටලුවක් තියාගන්න බැහැ.
எரிபொருள் தொடர்பில் நாட்டில் எவ்வித பற்றாக்குறையும் ஏற்பட போவதில்லை. எரிபொருள் தொடர்பில் உருவாக்கப்பட்டுள்ள நெருக்கடி குறித்து பிரதி அமைச்சர் TB Sarath கருத்து தெரிவித்தார்.
පොළොන්නරු දිස්ත්‍රික්කයේ එකම සෙට් එකයි පෙට්‍රල් ඩීසල් දුන්නේ නැත්තේ. කාගේ සෙට්?
பொலனறுவை மாவட்டத்தில் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மாத்திரமே எரிபொருள் விநியோகிக்கப்படவில்லை. அது யாருடைய எரிபொருள் நிரப்பு நிலையம்? முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையம். இங்கே எரிபொருள் சூழ்ச்சியுள்ளது. சில அரசியல்வாதிகளின் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இல்லை. எரிபொருள் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் இனி ஒருபோதும் இந்த நிலையங்களில் பெட்ரோலை நிரப்ப வேண்டாம். ஏனென்று கூறுங்கள். மக்களிடமிருந்து திருடுவதற்காக எண்ணெயை வைத்துக் கொண்டு இல்லை என்று கூறுவார்களாக இருந்தால் அவ்வாறான எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நிரப்ப வேண்டுமா? சூழ்ச்சியாளர்களுக்கு அகப்பட வேண்டாம். எரிபொருள் உள்ளது, அச்சப்பட வேண்டாம். 6 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இலங்கையில் உள்ளது. எரிபொருள் கொண்டு வர பணமும் உள்ளது. நாங்கள் பொறுப்பேற்கும் போது எமது டாலர் கையிருப்பு 3.2 பில்லியன் டாலர்களாகும். அது இப்போது 6.8 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது.
6.8 දක්වා විතර වර්ධනය වෙලා තියෙන්නේ.
உப்பு விலை உயர்வடையாமல் பேணுவதற்கு உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. உப்பு உற்பத்தி நிறுவனங்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பல்வேறு விலைகளில் உப்பு விநியோகிக்கப்பட்டமை, உப்பு தட்டுப்பாடு, தொழிற்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. தற்போது நிலவும் சந்தை நிலைமைக்கு அமைய நுகர்வோருக்கு பாதிப்பு ஏற்படாத விதத்தில் விலையை பேணுவதற்கு கூடிய அவதானம் செலுத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. உள்நாட்டு உற்பத்திகள் சந்தைக்கு கிடைக்கும் என்பதனால் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் போட்டித்தன்மைக்கு அமைய உப்பு விநியோகத்தை முன்னெடுக்க முடியும் என உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
நில்வள மற்றும் கிங் கங்கைகளின் நீர்மட்டம் வெள்ள மட்டத்தை எட்டியுள்ளது. அக்குரச பானதுகம பிரதேசங்களில் நில்வள கங்கை சிறிய வெள்ள மட்டத்தை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் LS Suriya Bandara தெரிவித்தார். பத்தேகம பகுதியில் கிங் கங்கையின் நீர்மட்டம் வெள்ள நிலையை எட்டியுள்ளதாக அவர் கூறினார்.
நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக மாத்தறையின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. தெஹியத்தக்கண்டி பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த பல வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அரபெத்த பகுதியில் சுமார் 200 ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கடந்த 5 நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக கெரித்தலை விவசாய கண்டத்திற்குட்பட்ட பல ஏக்கர் விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. பொலனறுவை மாவட்டத்தின் மகாவலி பி வலயத்தை சேர்ந்த அரலகங்வில அருணபுர கிராமத்தில் சுமார் 200 ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதற்கிடையில் பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை இன்று பிற்பகல் வரையில் அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, ஆலையல, பதுளை, கந்தஹெட்டிய, மீகஹகிவுல, ஊவா பரணகம, ஹப்புத்துறை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்வதற்கான சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பின்பற்றுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் இன்று நான்காவது நாளாகவும் இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை குழுநிலை விவாதம் நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தை அடுத்த மாதம் 21ஆம் தேதி மாலை 6 மணி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிற ஈ தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிற ஈ தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை மர செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு தென்னை மரங்களை வெண்ணிற ஈ தாக்கியமையால் தென்னை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வெண்ணிற ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உரிய அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் தென்னை செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இம்முறை எங்களோட நாங்கள் கஷ்டப்பட்டு பல தென்னம்பிள்ளைகளை வைத்து இருந்து நாங்கள் இதிலிருந்து பலன் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனாகவே இப்ப வெண்ணிறை நோயினால் தென்னம்பிள்ளை முழுவதும் பாதிக்கப்பட்டு பாருங்க எப்படி கருவி போய் இருக்கின்றது. இதுக்குரிய அதிகாரிகள் நீங்கள் இதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இந்த நோய்களை பார்த்து இதுக்குரிய மருந்துகளை என்ன மாதிரி செய்ய வேணும் என்ற எங்களுக்கு தகவலை சரியான முறைக்கு தந்தீங்களா இருந்தால் நாங்கள் அந்த நோயையாவது கட்டுப்படுத்த இருக்கும்.
காலை நேர பிரதான செய்திகளில் தொடர்வது சர்வதேச செய்திகள். ஈரானிய நிதி அமைச்சர் அந்நாட்டு பாராளுமன்றத்தினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பருப்பு உற்பத்தியை ஊக்குவித்து இறக்குமதியை குறைக்க வேண்டும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். அமெரிக்காவின் ப்ளூ கோஸ்ட் விண்கலம் வெற்றிகரமாக நிலவில் தரையிறக்கம். இது தொடர்பான செய்திகள் அடுத்து. ஈரானிய நிதி அமைச்சர் அப்துல் நேசர் ஹெம்மாட்டி அந்நாட்டு பாராளுமன்றத்தினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பணவீக்கம் அதிகரித்தமை, ஈரான் ரியாலின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தமை உள்ளிட்ட காரணங்களினால் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அப்துல் நேசர் ஹெம்மாட்டிக்கு எதிராக அந்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் 273 பேரில் 182 பேர் வாக்களித்துள்ளனர். ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் அரசாங்கம் பொறுப்பேற்று 6 மாதங்களுக்குள் அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் ரியாலின் பெறுமதி 1 மில்லியனாக வீழ்ச்சியடைந்தது. இதற்கு பதவி நீக்கம் செய்யப்பட்ட அப்துல் நேசர் ஹெம்மாட்டியின் முறையற்ற நிர்வாகமே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளது. 2015ஆம் ஆண்டு அமெரிக்க டாலரின் பெறுமதி 32,000 ரியாலாக காணப்பட்டது. கடந்த வருடம் அரசாங்கம் பொறுப்பேற்கும் போது டாலரின் பெறுமதி 5,84,000 ரியாலாக வீழ்ச்சியடைந்தது. மேற்கத்திய நாடுகளுடனான மோதலே இதற்கு காரணம் என ஈரான் ஜனாதிபதி கூறியுள்ளார். சர்வதேச தடைகளினாலும் 2015ஆம் ஆண்டு அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகியமையினாலும் ஈரானின் பொருளாதாரம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. பருப்பு உற்பத்தியை ஊக்குவித்து இறக்குமதியை குறைக்க வேண்டும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வேளாண்மை மற்றும் ஊரக வளம் தொடர்பிலான வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் கருத்தரங்கொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இங்கு உரையாற்றிய மோடி வேளாண்மை துறையை மேம்படுத்தல், கிராமங்களை வளம் பெறச் செய்தல் ஆகிய இரண்டு பெரிய இலக்குகளை எட்டுவதற்காக மத்திய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக கூறினார்.
எனவே மத்திய வரவு செலவு திட்டத்தில் வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாடு தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களை விரைவாக அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். விவசாயத்துறையின் திறனை பயன்படுத்திக் கொள்வதற்காக குறைவான உற்பத்தி திறன் கொண்ட 100 விவசாய மாவட்டங்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தும் வகையில் பிரதமரின் தான் தானிய கிருஷி திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உரையாற்றிய மோடி, நம் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக பருப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது எனவும், குறிப்பாக பாசிப்பயிறு கொண்டைக்கடலை உற்பத்தியில் தன்னிறைவை எட்டியுள்ளோம் எனவும், ஆனாலும் ஒட்டுமொத்த பருப்பு நுகர்வில் 20% இறக்குமதியை நம்பி இருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். எனவே துவரை, உளுந்து உள்ளிட்ட இதர பருப்பு வகைகளின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் எனவும், இதற்காக அதிக மகசூல் தரும் விதைகளை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ப்ளூ கோஸ்ட் விண்கலம் வெற்றிகரமாக நிலவில் நேற்று தரையிறங்கியுள்ளது. அமெரிக்காவின் ஃபயர்ஃப்ளை ஏரோஸ்பேஸ் நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ப்ளூ கோஸ்ட் என்ற விண்கலத்தை கடந்த ஜனவரி 15ஆம் தேதி நிலவுக்கு அனுப்பியது. இது சுமார் ஒரு மாத காலமாக பூமியின் சுற்றுவட்ட பாதையில் பயணம் செய்து பின்னர் நிலவின் சுற்றுவட்ட பாதையை அடைந்தது. 16 நாட்கள் பயணத்திற்கு பின்னர் ப்ளூ கோஸ்ட் விண்கலம் நிலவின் மாரே கிரீசியும் பகுதியில் நேற்று அதிகாலை அமெரிக்க நேரப்படி 3:34க்கு வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டது. டெக்சஸ் மாகாணம் ஆஸ்டின் நகரில் உள்ள இந்த திட்டத்தின் கட்டுப்பாட்டு மைய பொறியியலாளர் இதை உறுதி செய்துள்ளார். இதனூடாக இந்த சாதனையை நிகழ்த்திய இரண்டாவது தனியார் திட்டம் என்ற பெருமை அமெரிக்காவுக்கு கிடைத்துள்ளது.
Firefly Aerospace just became the first commercial company in history to complete a fully successful moon landing. Congratulations to the entire
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.